வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சட்ட மேதை அம்பேத்கருக்கு, சட்ட மேதை அம்பேத்கருக்கு
அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உள்துறை அமைச்சர்.
உள்துறை அமைச்சர்.
உள்துறை அமைச்சர்.
உள்துறை அமைச்சர்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
உள்துறை அமைச்சரே.
உள்துறை அமைச்சரே.
அமித்ஷாவை பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
அமித்ஷாவை பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவின் அமித்ஷாவின் அராஜகத்தை,
அமித்ஷாவின் அராஜகத்தை,
அமித்ஷாவின் அராஜகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவின் அராஜகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு.
தந்தை பெரியாருக்கு.
தந்தை பெரியாருக்கு.
தந்தை பெரியாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு.
காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
உள்துறை அமைச்சர்.
உள்துறை அமைச்சர்.
உள்துறை அமைச்சர்.
உள்துறை அமைச்சர்.
அமித்ஷாவை பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
அமித்ஷாவை பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.